புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். பால சன்னியாசி மடம் தொடர்பாக மோதல். மயிலாப்பூர் கபாலித் தோட்டத்தில் ஸ்ரீமத் பால சன்னியாசி மடம் செயல்பட்டு வருகிறது. இதன் செயலர் ஆறுமுகம் மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில், மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் பால சன்னியாசி மடத்தின் வன்னியர் திருமண மண்டபம் உள்ளது. கடந்த முப்பதாம் தேதி மண்டபத்தை அபகரிக்கும் நோக்கில் ஒரு கும்பல் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தது. அங்கு நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பாதுகாத்து வைத்திருந்த சொத்து ஆவணங்களை எடுத்துச் சென்று விட்டனர். அங்கு இருந்த வாதாபி விநாயகர் சிலையையும் சேதப்படுத்தினர். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகாரில் கூறியிருந்தார். திருமண மண்டபத்தில் ஆவணங்களை எடுத்து சென்றவர்களும் ஆறுமுகம் உள்ளிட்டோர் மீது புகார் அளித்துள்ளனர். அதன்படி வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மடத்தின் நிர்வாகிகள் கூறியதாவது: வன்னியர் சொத்து வாரியத்தை சேர்ந்த கும்பல் ஒன்று ரவுடிகளுடன் வந்து திருமண மண்டபத்துக்குள் புகுந்து ஆவணங்களை கொள்ளையடித்து சென்றனர். ஆனால் அவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை. மாறாக எங்கள் மீது வழக்கு பதிந்துள்ளனர் என்று கூறினார்.